சகோதரர் சீமான் அவர்கள் அவர் சொன்ன வார்த்தை சரியான வார்த்தை. என்ன சரியான வார்த்தை?
அவர் வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து உடல் சரியில்லாம இருந்தா கூட விஜய் வந்து பார்க்கல, அது வந்து ஊரறிந்த உண்மை அப்படின்றத சொல்லியிருக்காரு.
யார் நீங்க பார்க்க விட்டீங்க? யாரை பார்க்க விட்டீங்க? ராதாரவி கொடுத்த பேட்டி என்கிட்ட இருக்கு, ஆதாரம் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. ராதாரவி ரொம்ப க்ளோஸ். தியாகு இருக்கார் பாத்தீங்களா, அவ்வளோ க்ளோஸ்.
ஆமா,
எங்களை பார்க்கறதுக்கு பிரேமலதா விடலன்னு அவங்க சொன்ன காணொலி இருக்கு. அவங்க ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். தியாகுவும் விஜயகாந்துக்கு இருக்கக்கூடிய நட்பு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு க்ளோஸ் உங்களுக்கு தெரியுமா? அவரவே நீங்க பார்க்க விடலும் பொழுது நீங்க தளபதி வந்து கேட்டோன்னே பார்க்க விட்டுருப்பீங்களா? உங்களுக்கு தெரியுது தம்பி, ஒரு இடத்துல வந்து ஒரு தொடர்ச்சியா ஒருத்தர் புறக்கணிச்சுட்டே இருக்காங்க போது அந்த வீட்டு வாசலுக்கு நீங்க போவீங்களா? சொல்லுங்க பாப்போம். எல்லாரையும் வந்து நலம் விசாரிக்கிறதுக்கு பிரேமலதா அனுமதிச்சாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து வந்துருச்சுனாக்கா கண்டிப்பா தளபதி விஜய் அவர்கள் போய் பார்த்துட்டு பொழுது. ஆனா இன்னைக்கு அந்த சீமானுக்கு பிரேமலதா வக்காலத்து வாங்கிட்டு பேசுறீங்களே, உங்க கணவரை கேவலமா விமர்சிச்சது விஜய் யாரு? விஜயகாந்த் அவர்களை கேவலமான முறையில் பேசியது சீமான். நல்ல கண்ணு கெண்டகால் மயிருக்கு சமமா வருவானடா அவன் விஜயகாந்த்? எப்படி வருவானடா விஜயகாந்த்? ஏமா உங்க புருஷனை பத்தி ஒருத்தன் தரக்குறைவா பேசியிருக்கான். எந்த நேரமும் தண்ணியிலே இருக்கிறவன் பேர் கேப்டனா சொன்னது அவர் தான். புரியுதுங்களா?
வடிவேலு அவர்கள்.
வடிவேலு இல்ல, சீமானந்த வார்த்தை சொல்லியிருக்காரு. சரி, அதே சீமானுக்கு ஓப்பன் சேலஞ்ச். எங்க ஸ்டாலின் சொல்லி அதே வார்த்தையா? நல்ல கண்ணு கெண்டகால் மயிருக்கு நீ சமமா வருவியாடா? எங்க பேச சொல்லு, ஞாபகம் பேசிரு, பேசு.